வணக்கங்க. இன்னைக்கு நான் பச்சைப்பயிறு வெல்லம் ஸ்டஃப் வச்சு ஒரு சுயம் போண்டா தாங்க செய்ய போகிறேன். வாங்க ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கப் பச்சை பயிறு எடுத்து வாஷ் பண்ணிட்டு குக்கரில் ஒரு 5 விசில் வச்சு வேக விட்டுக்கிறேன். இப்போ பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி ஒரு மேஷரோ இல்லை மத்தோ வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுட்டு இதில் நெய் சேர்த்துக்கலாம். துருவின தேங்காய் ஒரு கப் சேர்த்துக்கிறேன். இது நல்லா நெய்யோட மிக்ஸ் ஆகுற மாதிரி கொஞ்சம் வதக்கிக்கலாம். நான் ஒரு 4 ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேங்க, இதை சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் பவுடர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரை ஒரு கப் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை மண்ணெல்லாம் எதுவும் இல்லாமல் க்ளீனாக இருக்கிறதுனால அப்படியே சேர்த்துட்டேன். இதுவே நீங்கள் வெல்லமோ இல்லை கருப்பட்டியோ சேர்க்குற மாதிரி இருந்தால் ஸ்டவ்வில் வச்சு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. மசிச்சு வச்சிருக்கிற பச்சை பயிரை சேர்த்துக்கலாம். வெல்லம் நல்லா பச்சை பயிரோட மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். வெல்லம் பச்சை பயிறு நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இது இப்படியே கொஞ்சம் ஆறட்டும். எடுத்து வச்சுட்டு போண்டாக்கு பேட்டர் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் கோதுமை மாவு சேர்க்குறேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கட்டி இல்லாமல் மாவு கரைச்சிக்கலாம். மாவு திக்காக கரைக்க வேணாம். போண்டாவோட மேலே இருக்க லேயர் ரொம்ப மொத்த மொத்தையாக வந்துடும். அதனால கொஞ்சம் பார்த்தே கரைச்சிக்கோங்க. வெல்லம் பச்சை பயிறு மிக்ஸ் நல்லா ஆறிடுச்சு. இதை நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். ஸ்டவ்ல ஒரு பாத்திரத்துல எண்ணெய் வச்சிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ போண்டா போட்டுடலாம். பச்சை பயிறு உருண்டையை இந்த மாதிரி மாவுல முக்கி எண்ணெயில போட்டுக்கலாம். இந்த போண்டாவை ரொம்ப ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சு போட தேவையில்ல, மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு நம்ம செஞ்சுக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டான பச்சை பயிறு சுயம் போண்டா ரெடி. நன்றிங்க. அடுத்த நல்ல ரெசிபியோட சந்திக்கலாங்க.